வணக்கம். நம்ம aanmeegam tamil Y T YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி மாதம் தேவர் மாதம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த அற்புதமான இறைவனை வணங்குவதற்கான அற்புதமான மாதம் முழுவதும் நிலை வாசல்ல ஏற்றும் தீபத்தில் இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து தீபம் ஏற்றினோனா நிச்சயமாக அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நம் வீட்டில் சேர்த்து கொள்ளலாம், நம் வீட்டில் நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன பொருளை சேர்த்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனல்ல புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்க மிஸ்ஸே பண்ணாம பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். பொதுவாகவே பார்த்தோம்னா மனிதர்களோட ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையிலுள்ள காலம் பகல் அப்படின்னும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரையுள்ள காலம் இரவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி பார்த்தோம்னா தேவர்களுக்கு இரவு காலம் முடிகிற வைகறை பொழுது இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது உண்மை. மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையுள்ள அந்த இரண்டு மணி நேரத்தை தான் அவங்களுக்கு மிக மிக ஒரு உன்னதமான காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரிய உதயத்திற்கு முன்பான இந்த காலம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக நிலை வாசல்ல தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அப்படி நாம் ஏற்றும் தீபத்தில், நிலை வாசலில் ஏற்றப்படும் தீபத்தில் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தை அந்த எண்ணெயில விட்டு அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அந்த பச்சை கற்பூரத்தின் நறுமணம் அப்படிங்கிறது தெய்வ ஆகர்ஷண சக்தி நிறைந்தது. தெய்வத்தை நம் வீட்டுக்குள் அழைத்து கொண்டு வரும் அந்த பச்சை கற்பூரத்தின் நறுமணம். அந்த ஒரே ஒரு பொருளை நாம் ஏற்றும் அந்த தீபத்தில் ஒரு சிட்டிகை அளவு போட்டுவிட்டு அந்த தீபத்தை தினம்தோறும் நாம் ஏற்றி வர வர நம் வாழ்வில் பல ஐஸ்வர்யங்களையும் பல செல்வங்களையும் நம் வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இதை செய்து பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்பவர்களுக்குத்தான் தெரியும் இதனுடைய மகத்துவம் என்னவென்று. நீங்க இப்பதான் நம்ம சேனல்ல புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்க எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்க மிஸ்ஸே பண்ணாம பார்த்துடலாம். நம்ம aanmeegam tamil Y T YouTube சேனலை நீங்க ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.